விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை உத்தியோகபூர்வமாக நஷ்டமடைந்த நாடு அல்லது நட்டமடைந்த நாடு என்ற பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையின் பிரகாரம் CCC+ நேர் பகுதிக்கு இலங்கை முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பிலே நிதியமைச்சனுடைய செயலாளர் வெளியிட்டுள்ள விசேட எக்ஸ்தல பதிவேற்றத்தோடு கூடிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இப்போது உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு முன்னேற்றகரமான நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அது தொடர்பான விரிவான தகவல்களை பார்ப்பதற்கு முழுமையான காணொலியையும் பாருங்கள் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே இலங்கை உங்களுக்கு தெரியும், 2022ஆம் ஆண்டினுடைய பிற்பகுதி முதல் 2024ஆம் ஆண்டு வரை கடந்து வந்த பாதை என்பது மிக முக்கியமான இருகல் நிலை பாதை. அதிலும் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பதவியிலிருந்து நீக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்த போராட்டம், அதனைத் தொடர்ந்து இலங்கையினுடைய ஏற்பட்டு வந்த பொருளாதார தளம்பல் நிலையை சீர் செய்யும் நோக்கில் ஜனாதிபதியாக, இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்ற ரணில் விக்ரமசிங்க, அதன் பிறகு மீண்டும் பாராளுமன்ற முறைமை மூலமாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய 2 வருட கால பகுதிக்குள் மேற்கொண்ட பொருளாதார திட்டமிடல் நடவடிக்கைகள் காரணமாக ஜனாதிபதியாக அவர் பதவி நீங்கினாலும், புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றிருந்தாலும், அவரினுடைய செயற்பாடுகள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே இலங்கை இப்போது நட்டமடைந்த நாடுகள் வரிசையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது என்ற செய்தி இப்போது சந்தோஷகரமாக வந்து சேர்கிறது. அதன் அடிப்படையில் நிதியமைச்சினுடைய செயலாளர் மஹிந்த சிறிவர்தன தன்னுடைய எக்ஸ்தல பதிவேற்றத்தில் இது தொடர்பில் அறிவித்திருக்கிறார். எனவே புதிதாக இப்போது ஆரம்பிக்கின்ற இலங்கையினுடைய மறுபயணத்தில் அனைவரும் உத்வேகத்தோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர் அதிலே பதிவேற்றுள்ளார். அதன் அடிப்படையில் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கைகளின் பிரகாரம் இலங்கை CCC நேர் பகுதிக்குள் இப்போது வந்திருக்கிறது. ஏற்கனவே மறை பெருமானத்தில் இலங்கையினுடைய பொருளாதார சுட்டெண் இருந்தது. ஆனால் இப்போது இலங்கை அதனை மீட்டுக் கொண்டு வந்துவிட்டது. இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இதனுடைய உள்ளார்ந்த விடயங்களை பார்ப்பதற்கு முன்னால் சில சாதாரண பொதுமக்களும் விளங்கிக் கொள்ளக்கூடிய எளிய முறையிலே இது தொடர்பான விரிவான தகவல்களை பார்ப்போம். எரிபொருள் வரிசையில் இருந்த காலம், உணவுக்காக ஏங்கிய காலம், அதாவது எரிவாயுவுக்காக வரிசைக்காக நின்ற காலம், இவைகள் அனைத்தும் மின்சார இருந்தும் இல்லாத ஒரு நாடாக இருந்த ஒரு நாடு, இருளிலே பகலிலும் மூழ்கிய நாடு, இவற்றை மீட்ட ஒரு இறைவன் கிருபையால் மீட்ட ஒரு அரசியல் தலைவராக ரணில் விக்ரமசிங்க கருதப்படுகிறார். ஆனால் தொடர்ந்து வந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் தோல்வி அடைகிறார். ஆனால் அவர் உடைய திட்டமிடல் காரணமாக இலங்கை நட்டமடைந்த நாடுகளிலே இருந்தது. ஆனால் இப்போது அது அவருடைய திட்டமிடல் காரணமாக சர்வதேச நாணய நிதியம் மூலமாக கிடைத்த விடயங்கள், இவற்றின் ஊடாக கிடைத்த பொருளாதார மாற்றங்கள் காரணமாக மீண்டும் இலங்கை பழைய நிலைமைக்கு வந்துவிட்டது. அதாவது பொருளாதார நட்டமடைந்த நாடு என்று இனிமேல் இலங்கையை அழைக்க முடியாது. இலங்கை இனி பொருளாதாரத்திலே நட்டமடைந்த நாட்டிலிருந்து, அதாவது நாடுகளிலிருந்து மீண்டு வந்த நாடாக கருதப்படும். இப்போது அது மீண்டும் வளர்ச்சி பாதையில் பயணிக்கின்ற நாடாக மாறுகிறது என்ற உறுதிப்படுத்தல் இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷகரமான விடயமாக இது இலங்கை மக்களுக்கு இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க என்ற ஆட்சியிலே இல்லாவிட்டாலும் கூட அவரை நன்றியுணர்வோடு நினைத்து பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்பமாகவும் இது இருக்கிறது. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சாதகமாக பேசுவதோ அல்லது அவருக்கு புகழாரம் சூட்டுவதோ இந்த காணொலியின் நோக்கம் கிடையாது. ஒருவர் நல்லது செய்திருந்தால் அதனை பாராட்ட வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இருக்கிறது. அரசியல்வாதிகள் பிழை செய்கின்ற போது அவற்றை தட்டி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய நாங்கள், அரசியல்வாதிகள் நல்லது செய்கின்ற போது நாங்கள் அதனை தட்டி கொடுக்க வேண்டிய இடத்திலும் இருக்கிறோம் என்பதனையும் மறந்துவிடக்கூடாது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்ததனால் அது கிடைக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்ததனால் அது கிடைத்தது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்ததன் பிறகுதான் வரலாற்றில் முதல் தடவையாக பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சி முதல் தடவையாக பாரிய அளவிலே இருந்தது என்பதனையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டும். அவரின் வருகைக்கு பிறகு பாரிய அளவு முதலீடுகள் இப்போது வந்து கொண்டிருக்கின்றன என்பதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஆனால் கால கிரமமாக இடம்பெற்ற முறையான பொருளாதார முகாமைத்துவம், குறிப்பாக மத்திய வங்கியினுடைய ஆளுநர் அவருடைய வருகை, அவரினுடைய செயற்பாடுகள், நிதியமைச்சராகவும் ஜனாதிபதியாகவும் ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய வகிபாகம், இவைகள் மிக முக்கிய காரணத்தை இங்கே செலுத்துகின்றன என்பதனை மறக்க முடியாது. எனவே இலங்கையினுடைய பொருளாதாரத்தை குறிப்பாக பொதுமக்கள், அதாவது நாங்கள் ஒன்றை இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும், ரணில் விக்ரமசிங்க பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியாக இருக்கவில்லை. அவருக்கு பொறுப்புகளை மக்கள் மீது பொறுப்பு கூற வேண்டிய ஒரு தலைவராகவும் அவர் இருக்கவில்லை. அவர் பொறுப்பு கூற வேண்டியிருந்தது பாராளுமன்றத்திற்கு. ஏனென்றால் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி கிடையாது. என்றாலும் தனக்கு கிடைத்த வாய்ப்பை மக்கள் சரிவர புரிந்து கொள்ளும் வகையிலே பயன்படுத்தி இருக்கிறார் என்ற ஒரு விடயத்தை பார்க்கின்ற போது மிக ஒரு சந்தோஷகரமாக இருக்கிறது. அதற்கு காரணம், டி.எஸ். சேனாநாயக் அவர்களுக்கு பிறகு டட்லி சேனாநாயக் அவர்கள் இலங்கையிலே பிரதமராக வந்தபோது நாட்டுக்கே சோறு கொடுத்த தலைவர் அல்லது தந்தை, நாட்டு மக்களுக்கு சோறு கொடுத்த தந்தை என்று சிங்கள மொழியிலே பத்துன் பியா என்று அழைக்கப்படுபவர் டட்லி சேனாநாயக் அவர்கள். அந்த அளவு திறமையான ஒரு ஆட்சி. அதை போல ஒரு நாடு கவிழ்ந்து விட்டது, இனி அந்த நாட்டில் எடுப்பதற்கு எதுவுமே இல்லை, நட்டத்தை சந்தித்து விட்டது, அந்த நாட்டில் முதலிடுவதற்கு யாரும் வருவதும் இல்லை, அந்த நாட்டில் எடுப்பதற்கு எதுவுமே இல்லை என்ற நிலைக்கு சென்ற போது அதாவது கடலிலே அமிழ்ந்து போயிருந்த கப்பலை ஒரு நுனி மாத்திரம்தான் கடல் மேற்பரப்புக்கு விளங்குகிறது என்றிருந்த போது சென்று தனி ஒருவராக அங்கே அந்த கப்பலை ஒரு வெறும், அதாவது இத்துப்போன ஒரு கயிற்றின் மூலம் கரைக்கு கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையைத்தான் ரணில் விக்ரமசிங்க செய்திருக்கிறார் என்பதனை பொருளாதார ரீதியாக இந்த அடைவை பார்க்கிற போது அது தெரிகிறது. உண்மையில் இலங்கை போன்ற ஒரு நாடு, ஏனென்றால் இப்போது பங்களாதேஷிலும் பொருளாதார தளம்பல் அங்கே ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இலங்கை போன்ற ஒரு நாடு பொதுவாக சுற்றுலா பயணிகளையும் வெளிநாடுகளினுடைய ஆதரவுகளையும் நம்பி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இப்படிப்பட்ட ஒரு குறுகிய காலத்திற்குள் 2 வருடம் என்றால் பொருளாதார நிபுணர்கள் கணித்ததே 20 வருடங்களுக்கு மேல் செல்லும் இந்த நாட்டை நஷ்டமடைந்த நாட்டிலிருந்து மீட்பதற்கு என்று சொன்னார்கள். ரணில் விக்ரமசிங்கவை சிலர் நாங்களும் நீங்களும் விரும்பியோ விரும்பாமலோ அவரை எள்ளி நகையாடிய சந்தர்ப்பங்கள் பல உண்டு. ரணிலுக்கெல்லாம் இது செய்ய முடியுமா என்று கேட்ட சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆனால் அந்த மனிதன் செய்துவிட்டு சென்றிருக்கிறார் என்பதனை இன்று அவர் ஆட்சியில் இல்லாத போது கிடைக்கின்ற பெறுபேறுகள் உணர்த்துகின்றன. ரணில் விக்ரமசிங்கவினுடைய தேவை அந்த காலப்பகுதியில் இருந்தது என்று நாங்கள் கூறியதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் இருக்கிறது. அவருடன் இருந்த குழுவினர் தான் அவர் மீண்டும் ஆட்சி கட்டிலே ஏறாமல் இருப்பதற்கு பிரதான காரணமாக இருந்தார்களே தவிர மக்கள் அவரோடு கோபமாக இருக்கவில்லை. உண்மையில் மிக முக்கியமான காரணம் ரணில் விக்ரமசிங்க என்ற அந்த புத்திசாதுரியமான மனிதனை வைத்து அரசியல் செய்வதற்கு ஒரு சிலர் தலைப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தோல்வியுற வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய மிக முக்கிய அதாவது கேள்விக்குறியாக இருந்தது. அதனால் தான் ரணில் விக்ரமசிங்க தோற்கடிக்கப்பட்டாரே தவிர ரணில் விக்ரமசிங்க தனித்து ஒரு மனிதனாக இருந்திருந்தால் பெரும்பாலும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கும். ஏனென்றால் எரிவாயு வரிசையில் இருந்தவனுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி, பெட்ரோல் வரிசையில் இருந்தவனுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி, மின்சாரம் என்று தவித்த போது இருந்த வலி அதனை உணர்ந்தவனுக்கு தான் தெரியும். ஆனால் இதனை அரசியல் ரீதியாக பார்க்காமல் இலங்கையனாக பார்க்கின்ற போது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது அவை அனைத்தையும் செய்துவிட்டு அதனுடைய ஒரு மிக உன்னதமான நிலையில் இலங்கை இப்போது வந்திருக்கிறது என்பது பாராட்ட வேண்டிய ஒரு விடயம். இதனை இப்போ அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டியது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கைகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயமாகவும் இருக்கிறது. எனவே அன்பான நேயர்களே, அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தளவிலே இப்போது நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய அரசியல், பொருளாதார, சமூக பிரச்சனைகள் என்பதனையும் தாண்டி பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து ஓரளவு இப்போது இலங்கை மீண்டு விட்டது. முழுமையாக இல்லாவிட்டாலும் நட்டமடைந்த நாடு என்ற பட்டியலிலிருந்து இலங்கை நீக்கப்படுகிறது என்றாலே அர்த்தம் மீண்டும் அதாவது வறுமை கோட்டின் கீழ் இலங்கை இல்லை என்பதுதான் அதற்கு மிக முக்கிய காரணம். இனி இலங்கை வறுமை கோட்டின் கீழ் இருக்காது. அது முன்னேற்றகரமாக முன்னேறி செல்கின்ற நாடுகள், அதாவது வளர்ந்து வரும் நாடுகள் என்ற பட்டியலுக்குள் மீண்டும் வருகிறது என்றுதான் அர்த்தம்.
ஆகவே இந்த 2 வருட கால மிக சீக்கிரமான அபிவிருத்தி இலங்கையினுடைய பொருளாதாரத்திலே இன்னும் 2 ஆண்டுகளுக்கு இதே போன்ற வேகத்தோடு செல்கின்ற பட்சத்தில் அதே முகாமைத்துவத்தில், அதாவது அரசியல் ரீதியான கருத்துக்களை புறந்தள்ளிவிட்டு ரணில் விக்ரமசிங்கவையும் அழைத்து அவரிடம் கருத்துக்களையும் அறிந்து அவரையும் இதிலே உட்புகுத்தி கொண்டு ஏதேனும் ஒரு விடயத்தில் நாட்டை பற்றி சிந்தித்து நாங்கள் வேகமாக செல்வதற்கு அடுத்த 2 வருடத்தையும் பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக இலங்கை இன்னும் ஒரு சிறந்த ஒரு அடைவுக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கலாம். அது மிக முக்கியமான தேவையாகவும் இருக்கிறது. எனவே இலங்கை மக்கள் எதிர்பார்ப்பது கூட அதுதான். ஏனென்றால் இந்த 2 வருட காலத்திற்குள் ஒரு அசகாய சூரன் செய்கின்ற வேலை அவருடைய தலைமைத்துவத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை சரிவர புரிந்து கொண்டு எந்த ஒரு சிறு இடைவெளியிலும் விட்டுவிடாமல் அதே பாணியில் சென்றால் இந்த நாடு மிக முக்கியமான ஒரு நல்ல நிலைமைக்கு செல்லும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. வரிகள் அதிகமாக இருந்த ஒரு காலப்பகுதியாகவும் கடந்த 2 வருட கால ஆட்சி இருந்தது. ஆனாலும் அதற்கு மிக முக்கியமான காரணம் பொருளாதார முகாமைத்துவம் என்றுதான். எனவேதான் மக்களும் கஷ்டமாக இருந்தாலும் அதனை சகித்துக் கொண்டார்கள். ஆகவே வரிகளை இலகுபடுத்துகின்ற போது புதிய அரசாங்கம் அது தொடர்பிலும் அவதானம் செலுத்த வேண்டும். மக்கள் நலன் சார்ந்துதான் வரிகளை குறைக்கிறது அரசாங்கம் என்றாலும் அது ஒரே தடவையில் குறைக்கின்ற போது பாரிய அளவிலே விகிதாசாரங்கள் வருகின்ற போது அது நாட்டின் பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்துமா என்பதனை ஒரு முறை அரசாங்கம் நன்கு கவனித்து சேவையாற்ற வேண்டும் என்பதை நாங்கள் அன்போடு ஞாபகப்படுத்துகிறோம். என்றால் வாக்களித்த மக்களை திருப்திப்படுத்துவதற்காக விலைகளை குறைப்பதற்கு என்றால் இன்று நாங்கள் பார்க்கிறோம் அமைச்சர் அதாவது மிக முக்கியமான ஒரு அமைச்சர் அந்தஸ்துள்ள அமைச்சர் தெரிவித்திருந்தார், நலிந்த ஹேவகே என்று நினைக்கிறேன். அவர் தெரிவித்திருந்தார் 30% மின்சார கட்டண குறைவு ஏற்படுத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதாவது மின்சாரத்தினுடைய கட்டணம் 30% குறைக்கப்படும் என்று அரசாங்கம் விரைவில் அறிவிக்கும் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அது பொருளாதாரத்தில் இப்படி எல்லாவற்றையும் உடனடியாக குறைத்து கொண்டு செல்வதனை மக்கள் விரும்புவார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் விரும்பாத ஒரு விடயம்தான் நாட்டினுடைய பொருளாதாரத்தில் அது தாக்கம் செலுத்த ஆரம்பித்து விட்டது என்றால் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்திவிடும். என்றால் கோட்டாபய ராஜபக்சவும் இதே வேலையைத்தான் செய்தார். வரியை நீக்குகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை அவர் ஏற்படுத்தினார் சில இடங்களிலே. அப்படி நடாத்துகின்ற போது அவை ஒட்டுமொத்த பொருளாதாரத்திலே தாக்கம் செலுத்த ஆரம்பித்தது. இப்போது வாகன இறக்குமதிக்கு சில நிபந்தனைகளோடு கூடிய அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அரிசி இறக்குமதி தனியார் துறைக்கும் முடியும் என்ற சில காலப்பகுதிகளுக்குள் மாத்திரம் விடயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் மக்களுக்கு நலம் சார்ந்த விடயங்களாக இருந்தாலும் ஒட்டுமொத்த பொருளாதாரம் என்று வருகின்ற போது அது மக்களை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்குமா என்பதுதான் கேள்விக்குறி. ஆகவே மீண்டும் ஒரு இருளடைந்த காலத்திற்குள் இலங்கை சென்றுவிடக்கூடாது. எனவே அது தொடர்பில் அவதானத்தை தூர நோக்கோடு சிந்திக்க வேண்டியது அரசியல்வாதிகளுடைய கடமை. இந்த 5 வருட காலத்தை எத்தனித்து அடுத்த 5 வருட காலத்திற்காக முதலிடும் ஒரு துறை அல்ல இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது. அது மிக நீண்ட காலத்திற்கு தூர நோக்கோடு செயற்படுத்தப்பட வேண்டிய விடயம். மாற்று கருத்தில் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. இது சர்வதேச நாணய நிதியத்தோடு ஒன்றித்து செல்ல வேண்டிய ஒரு பயணம். எனவே அதில் மிக முக்கியமாக பொருளாதார வல்லுநர்களினுடைய கருத்துகளோடு சமகாலத்தில் பொதுமக்களினுடைய தேவைகள் என்ன என்பது தொடர்பில் ஆராய்ந்தறிந்து அவற்றை சமாந்தர திசையிலே எடுத்துச் செல்ல வேண்டியதும் ஜனாதிபதியினுடைய மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. ஆகவே இவை அனைத்தும் நமக்கு கூறுகின்ற மிக முக்கியமான ஒரே ஒரு ஒரே ஒரு சில பாடங்கள் இருக்கின்றன. அதாவது பொருளாதாரம் மீண்டும் இலங்கையினுடைய அரசியலினுடைய தலைப்புச் செய்தியாக மாறிவிடக்கூடாது. இலங்கையினுடைய அரசியலை தீர்மானிக்கின்ற காரணிகளுள் பொருளாதாரம் சில காலமாக இருக்கவில்லை. ஆனால் கடந்த சில தசாப்தங்களுக்குள் பார்க்கின்ற போது பொருளாதாரம் பேச வேண்டிய இடத்தில் பேசப்படாமை இப்போது அது அரசியல் தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கிறது என்பதற்கான மிக முக்கியமான எடுத்துக்காட்டு. எனவே ஒரு முறையற்ற பொருளாதார நிர்வாகம் இடம்பெற்றுவிடக்கூடாது என்பதில் சமகால ஜனாதிபதியும் சிரத்தையோடு இருக்கிறார், கவனத்தோடு இருக்கிறார் என்பது தெரிகிறது. அது அவருக்கு நாங்கள் அவருடைய செயற்பாடுகளை பார்க்கின்ற போது தெரிகிறது. அரசாங்கத்தினுடைய செலவுகளை அவர் குறைக்கிறார். அரசாங்க அமைச்சர்களும் சுயமாக முன்வந்து தங்களுடைய செயற்பாடுகளை குறைக்கிறார்கள். உதாரணமாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அவர் தனக்கு அமைச்சுகளால் வழங்கப்பட்டிருந்த வாகனத்தை அவர் கொடுத்துவிட்டு மீண்டும் அமைச்சுக்கே தான் இதுவரை காலமும் பயன்படுத்திய வாகனத்தை பயன்படுத்திக் கொள்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். மிக நல்ல உதாரணங்கள். குறிப்பாக குருநாகலை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், குருநாகலை மாவட்டத்தினுடைய தலைவர் அவர் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பஸ்ஸில் தான் அழைத்து வருவார். அனைவரும் சேர்ந்து ஒரு பஸ்ஸில் வருவார்கள். அப்படித்தான் அவர்கள் இன்றும் வருகிறார்கள் என்று நினைக்கிறேன். இவைகளாம் நல்ல விடயங்கள் தான். ஆனால் அவர்களுடைய சேவை காலத்தையும் அவர்கள் ஒதுக்கித்தான் இந்த அரசியல் சேவையில் இருக்கிறார்கள். எனவே அவர்களும் தங்களுடைய சேவைக்கேற்ற ஊதியத்தையும் அரசாங்கத்திலிருந்து பெற்றுக்கொள்வது எந்த தப்பும் கிடையாது. திருடுவது அல்லவே அது அவர்களுக்கான சேவைக்கான ஊதியம். அவற்றை கண்டிப்பாக அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே அவர்கள் தங்களுடைய தேவைக்கு ஒரு வாகனத்தை வைத்துக் கொள்வது என்பது தவறும் கிடையாது. ஆனால் சுகபோகமான வாகனங்கள் தான் தேவை என்ற நிலைப்பாடு தேவை கிடையாது என்று அவர்களும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே அரசாங்க செலவுகளை குறைத்து கொண்டு செல்வது என்பது நல்ல விடயம்தான். ஆனால் மறுபக்கத்திலே அவற்றுக்கு இணையான வரி குறைப்பு என்பது சில சில விடயங்களில் இல்லாமல் இருந்தால் நல்லது என்றும் யோசிக்க தோன்றுகிறது. அதற்கான காரணம், பாரிய நிதியை கையாள்கின்றவர்கள், பாரிய முதலீட்டாளர்கள் அல்லது பாரிய வர்த்தகர்களுக்கு சில வரி அதிகரிப்புகளை செய்தல் என்பது சாதாரண மக்களினுடைய விடயத்தில் தாக்கம் செலுத்தாது. எனவே அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த முழு உடைமைகளிலே ஒரு சில பகுதியை வரிகளுக்காக பயன்படுத்திக் கொள்ளுதல் என்பது முறையான சட்ட வாக்கத்தோடு அது தவறுதல் கிடையாது. ஆனால் சாதாரண மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையினோடு சம்பந்தப்படுகின்ற வரிகள், குறிப்பாக அவர்களுடைய ஊதியத்தோடு சம்பந்தப்படுகின்ற வரிகள், அவர்களுடைய சம்பளத்தோடு சம்பந்தப்படுகின்ற வரிகள், அவர்களுடைய அன்றாட பொருள் நுகர்விலே சம்பந்தப்படுகின்ற வரிகள், இவைகள் நீக்கப்படுகின்றமை வரவேற்கத்தக்க ஒரு விடயம். நீக்கப்படுகின்றமை என்கின்ற போது குறைக்கப்படுகின்றமை வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. என்ற போதிலும் ரணில் விக்ரமசிங்கவை இந்த இடத்தில் மீண்டும் மீண்டும் நாங்கள் பெயர் குறிப்பிட்டு ஞாபகப்படுத்துவது, ஒரு பொருளாதார முகாமைத்துவத்தை சிறந்த முறையிலே மேற்கொண்டார். அவர் மீது எங்களுக்கு தனிப்பட்ட விதத்திலே அவர் விருப்பமில்லாத ஒருவராக இருக்கலாம். ஆனால் அவரினுடைய தலைமைத்துவம் அந்த 2 வருட காலத்திற்குள் இருந்ததனால்தான் இலங்கை பிரச்சனைகளிலிருந்து மீண்டது என்பது உலகறிந்த விடயம். அதனை நாங்கள் பாரிஸ் குழுமமாக இருக்கலாம், அதே போல இன்னும் பல கடன் வழங்குனர்களாக இருக்கலாம், அதே போல மிக முக்கியமாக முறைகள் வழங்குனர்களாக இருக்கலாம், இவர்கள் அனைவரோடும் பேச்சுவார்த்தைகள் நடாத்தி இலங்கையினுடைய பொருளாதாரத்தை சமநிலைக்கு கொண்டு வருவதற்கு அவருடைய முகாமைத்துவம் இருந்தது என்பது மறுப்பதற்கில்லை. அதிலும் மிக முக்கியமாக இன்னும் ஒரு விடயம் என்றால், கடன் வழங்குனர்களோடு சமாளிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு முகாமைத்துவம் தான். அது 2028ஆம் ஆண்டு வரை சில கடன் செலுத்துதல்களிலே காலக்கெடு கிடைத்திருக்கிறது என்பது கூட அது இலங்கையினுடைய பொருளாதாரத்தினுடைய ஸ்திரமான நிலைக்கு மீள்வது என்பதற்கு ஒரு சிறந்த ஆரம்பம் தான். எனவே இவைகளை ஏற்படுத்தியவருக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.